Hey hi hello viewers, welcome to AnimeXGaming. Okay guys, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா hell's paradise episode four வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அண்ட் நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அனிம் மட்டும் பார்க்க போகிறதில்ல, கேமிங் வீடியோஸும் பார்ப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் மற்றவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரெக்கமெண்டாக போகும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மட்டும் லைக் பண்ணுங்கள். அப்படி பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் என்னென்ன குறை இருக்கோ அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னோட அடுத்த வீடியோவிலேருந்து நான் அதை கரெக்ட் பண்ணிக்க விரும்புகிறேன். அண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வீடியோ லைக் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அனிம் மட்டும் பார்க்க போகிறதில்ல, கேமும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே. ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குரூப் போய் ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கப்புக்கு நம்ம இன்னொரு குரூப்பை அனுப்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கான். அந்த எலிக்சரை நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கான். ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் எமோடா அசிமோன்ஸையும் அவங்க கூட சேர்ந்து அதோட சூ சூகனை வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ஹெட்டாகவும் அவங்க கூட சேர்ந்து ஒரு நாலு எலைட் நிஞ்சாஸையும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்கலான்ட்டு இருக்கோம் இந்த தடவை. அண்ட் நாலு எலைட் நிஞ்சாஸ் மட்டும் இல்லை, அந்த நாலு எலைட் நிஞ்சாஸ்க்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் சப்பார்டினேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை செகண்ட் ரவுண்டுக்காக அந்த எலிக்சரை தேடி போக போகிறோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கப்பவே இங்கே இருக்கவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், இவ்வளோ ஃபோர்ஸஸாக இவ்வளோ ஃபோர்ஸஸை கண்ட்ரோல் பண்ணதுக்கு வெறும் நாலே நாலு எமடா அசிமோன்ஸ் மட்டும் போதுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒரு குழப்பத்தில் இருக்கான். இவ்வளோ பேர் இருக்காங்களே, கண்டிப்பாக இந்த நிஞ்சாஸுக்கு பின்னாடி அந்த நிஞ்சாஸ் ஓட லீடருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு வேறு ஏதாவது ஒரு பிளான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. பட் இத்தனை நிஞ்சாஸ் நம்ம எப்படி சமாளிப்போம் அப்படின்னு இவன் குழப்பத்தில் இருக்கப்ப அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சூகன் கேட்குறான், ஏகேடோனோ நீங்கள் ஏதாவது குழப்பத்தில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கப்ப அவன் வந்து என்ன சொல்கிறான், ஆமாம் இவ்வளோ நிஞ்சாஸ் இருக்காங்களே, நீங்கள் எப்படி இவங்களை ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறப்ப நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, இந்த நிஞ்சாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ் அதிகமாக இருக்காங்க, ஆட்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்டயும் நிறையா அன்ரேங்க்டு, அதாவது எங்ககிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த அசிமோன்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவன் சொல்கிறான், என்ன அந்த அன்ரேங்க்டு அசிமோன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த சின்ன பையனை காமிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அவன் பார்க்குறதுக்கு சின்ன பையனாக இருக்கலாம், அவங்க அன்ரேங்கடாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவங்களோட ஸ்கில்ஸை பற்றி உங்களுக்குலாம் தெரியாது. அவன் பார்க்குறதுக்கு சின்ன பையனாக இருந்தாலும் அவனோட ஸ்கில் என்னோட டாப் டூ டிஸ்பிளின், அதாவது டாப் டூ ஸ்டூடெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஈஸியாகவே தோக்கடிப்பான். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு என்னடா ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அசிமோனாக இருக்கான்னு நீங்கள் நினைக்காதீங்க, அவளோட பவரும் அவளோட ஸ்ட்ரென்த்தும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அதிகம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே என்னோட டாப் டிசிப்ளின்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்னு, அதாவது டாப் டூ ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூகன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா காது காதில் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துட்டு தான் இருக்குது. இதை கேட்ட உடனே அவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறமேட்டு சொல்கிறான் நம்ம சூகன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உராயுசி உராயுசின் மீன்ஸ் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு லெவல் இருக்குது. ஸோ ஒரு level one, level two, level three அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு புரியாத வார்த்தை தான். ஓகே யூரிசி உராயுசின்னு சொல்கிறான். ஓகே யூரிசிங்கிறவங்க பவர்ஃபுல்லானவங்க, யுராயுசிங்கிறவங்க அதுக்கு கீழே இருக்கவங்க. ஸோ அவங்க பார்க்குறதுக்கு வேணால் யுராயுசி மாதிரி இருக்கலாம், பட் அவங்களோட ஸ்ட்ரென்த் எல்லாம் ஓகே யூரிசி. அது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட ஸ்கில்டான ஆக்கிடோனவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவனையும் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. ஸோ இவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் தான். ஸோ ரெண்டு சீனியர்ஸ் அப்புறம் ரெண்டு சபார்டினேட் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புகிறாங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நாலு அசிமோன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புகிறாங்க.
நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நாம் அங்கே அந்த ஐலாண்டில் இருக்க அசிமோன்ஸை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். அப்புறம் அந்த சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், இவன் பேர் கியோச்சான். ஏய் தாத்தா, உனக்கு என்னோடய ஸ்கில்ல வேணும்னா டவுட்டாக இருந்ததுன்னா வரியா, நீ என்னோட ஒத்தைக்கு ஒத்த சண்டை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையன் கேட்குறான். நான் எப்படியும் உன்னோட ஸ்ட்ராங்காக இருப்பேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே அதுக்கு பின்னாடி இருக்க பொண்ணு, கியோச்சான் நீ அப்போல்லாம் பேசக்கூடாது, பெரியவங்க கிட்ட நீ எப்படி பேசணும் உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்கப்ப, ஆமாம் ஆமாம் அது எனக்கு தெரியும், ஆனால் அவன் வந்து நம்ம அன்ரேங்கடாக இல்லை அப்படிங்கிறனால அவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே ரொம்ப கீழ்த்தரமாக பார்க்குறான், பட் நாம் எனக்கு நல்லாவே தெரியும் நான் அவனோட ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கானவன் அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறான். ஆ அதெல்லாம் தெரியும், நீ ஸ்ட்ராங்கானவன் தான், அதுக்குன்னு நீ ஸ்ட்ராங்கானவனாக இருந்து இருக்கிறனால நீ வந்து அந்த மாதிரி பெரியவங்ககிட்ட அப்போல்லாம் பேசக்கூடாது கியோச்சான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கான். நான் வேணா என்னோட ஸ்கில்ஸ் யாருன்னு காட்டுட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கே போய் அங்கே இருக்க ஒரு நிஞ்சாவை வந்து பார்த்தீங்கன்னா அவனோட பிளேடை பிளேடை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் வேணா இவனை ஈஸியாக கொன்று காமிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிளேடை கிட்ட கொண்டு போய் பொசிஷனில் நிற்கிறான். அப்புறம் அதை அதை பார்த்தோன்னே அந்த நிஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், உன்னோட முடிஞ்சதை என்ன பண்ணிக்கோ, ஆஸ் you wish அப்படிங்கிறான். அதாவது உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு அப்படிங்கிறான். அது சொ சொல்லி அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஸ்லைஸ் பண்ணிடுறான் அவனோட மாஸ்க்கை. ஸோ அவனோட மாஸ்க்கை மட்டும் ஸ்லைஸ் பண்ணிடுறான். ஆ நான் தெரிஞ்சே தான் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க்கை மட்டும் வெட்டினேன், பட் என்ன ஒரு போரிங்கான விஷயம், இவன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நகரவே இல்லை, அப்படியே நின்றுட்டுருக்கான், பரவாயில்லையே ரொம்ப தைரியசாலி தான் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அவன் பிளேடை எடுத்துகிட்டு பின்னாடி வச்சுட்டு பேசியிருக்கப்பவே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அந்த பொண்ணு ஆசிமோனும் வந்துடுறான். அவன் வந்து நீ நிஞ்சாஸ் கிட்ட இவ்வளோ ரூடாலாம் நடந்துக்கூடாது, உன்னோட பிளேடை உள்ளே வைக்கிறியா அப்படின்னு வந்து அவன் சொல்கிறான். அதை கேட்டவுடனே இந்த சின்ன பொண்ணையும் ஆ சரி அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ உன்னோட பிளேடை உள்ளே வையா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளேடை உள்ளே வச்சிடுறாங்க. உள்ளே வச்சதுக்கப்புறம் அந்த நிஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. ஸோ சாமுராயா இருந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிறீங்களே, இப்போல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அந்த பொண்ணு கேட்குறா, கியோச்சானை மன்னிச்சிருங்க, அவன் இப்படி பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிஞ்சா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு சாரி கேட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்டு முடிச்சோடனே அந்த நிஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, எங்களோட லைஃபே என்றைக்குமே எங்களோட மாஸ்டருக்கு தான் பிலாங், எங்கள் இருக்க எல்லா நிஞ்சாஸ்க்கும் ஒரே ஒரு குறிக்கோள் எங்களோட மா மாஸ்டரோட குறிக்கோளை வந்து நிறைவேற்றுறது தான். ஸோ அதுபடி பார்த்தோம்னா இப்போ இதுக்கே எங்களோட மாஸ்டர் யாருன்னா நீங்கள் தான், இங்கே இருக்க நாலு அசிமோன்ஸ் நாலு எமடாஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட மாஸ்டராக இருக்கீங்க. ஸோ நீங்கள் வேணால் சொல்லி பாருங்கள், இங்கே இருக்க யார் வேணால் எய்தர் இந்த போர்டில் இருந்து கீழே குதிச்சிருவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு அவங்களே தற்கொலை பண்ணி இறந்துருவாங்க, எங்களோட எங்களோட லாயலிட்டி அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா லாயலாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ அந்த சின்ன பையன், ஓ அப்படியா, சரி அப்போ நீயே வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட லாயலிட்டியை காமியே, நீ நீ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ லாயலிட்டியாக இருக்க அப்படிங்கிறத செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் கியோச்சான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்க அந்த ஃபோர் எலைட் நிஞ்சாக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கை நீட்டி காமிக்கிறான். ஆ சரி அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க இன்னொரு எலைட் நிஞ்சா நிஞ்சா கிட்ட இவன் சரி இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடிட்டு ஒரு மாதிரி ஒரு சின்ன சின்ன பாட்டு மாதிரி பாடுறான். பாட்டு பாடிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்து அவனை அவனே அவனுக்குள்ளே கழுத்தை வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியை வச்சு அறுத்து அவன் அவனே வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிறான். ஸோ அந்த அந்த அளவுக்கு அவங்களோட லாயலிட்டி இருக்குது அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா இவன் நிஞ்சாவாக இருக்கான். ஸோ அதாவது சொல்ல விரும்புகிறான், இந்த நிஞ்சாஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணால் செய்வாங்க அவங்களோட கோலை அடையிறதுக்காக அப்படின்ட்டு. அவங்களோட ஒரே ஒரு கோல் என்னென்னா அவங்க மாஸ்டர் சொன்னதை நிறைவேற்றணும் அப்படிங்கிறது தான். அவன் இறந்ததுக்கப்புறம் அவருக்கு பக்கத்தில் இருக்க நிஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொல்ல ஆரம்பிக்கலாம், நாங்கள் நிஞ்சாஸ்லாம் எப்பயுமே ஒரு ஒரு டூல் மாதிரி தான் எங்களோட மாஸ்டருக்கு. ஸோ எங்கள் மாஸ்டர் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆவோம், அதுதான் ஒரு நிஞ்சாஸோட குறிக்கோள் அப்படின்னு சொல்கிறான். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கேன், ஐயோ போது போது நிறுத்துங்க, நீங்கள் இங்கேருந்து போகிறதுக்குள்ளே எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு செத்துருவீங்க போல், எல்லாரும் அவங்க அவங்க பொசிஷனுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ அவங்க வந்து போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் அந்த நிஞ்சா ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலைட் நிஞ்சாக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் வருது. அது என்னன்னா அவங்களோட லீடர், அதாவது நிஞ்சா கிளானோட லீடர், அவங்க வில்லேஜ் லீடர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கான், உங்களோட ஒரே ஒரு குறிக்கோள் என்னன்னா நீங்கள் அந்த ஐலாண்டுக்கு போய் அங்கே இருக்க காபி மருவை கொல்லணும். ஸோ நான் எதிர்பார்க்கவே இல்லை காபி மருவை அவங்க அந்த ஐலாண்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு. கண்டிப்பாக அந்த ஐலாண்டில் இறந்துருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் அந்த ஐலாண்டுக்கு போய் காபி மருவை கொல்லணும், அது ஒன்றே ஒன்று தான் உங்களோட குறிக்கோள். அங்கே இருக்க எலிக்சர் பற்றிலாம் நீங்கள் எதையுமே கவலைப்பட தேவையில்லை, உங்களோட ஒரே ஒரு குறிக்கோள் அங்கே இருக்க காபி மருவை நீங்கள் கொல்லணும், அதுதான் உங்களோட கோல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கோலாகவே இருக்குது. இப்போதைக்கு அந்த கோலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அசிமோன் எமாடோ அசிமோன்ஸ் கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமல் அவங்க அவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுறது தான் இந்த நிஞ்சாஸோட கோல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லாயலிட்டியை காமிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. நடந்துட்டு இருக்கப்பவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பையன் கியோசான் வந்து பார்த்தீங்கன்னா போய் சூ சூகன் கிட்ட கேட்குறான், நீங்கள் எப்படி இவங்களை ட்ரஸ்ட் பண்ணுறீங்க, இவங்களெல்லாம் நம்பவே கூடாது நிஞ்சாஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சூகனும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், கரெக்ட் தான், நிஞ்சாஸும் கிட்டத்தட்ட கிரிமினல் மாதிரிஸ் தான், நம்ம அவங்கள நம்பவே கூடாது, நீ அவங்கள விட்டு தள்ளு, நான் பார்த்துக்கிறேன், நம்மளோட ஒரே ஒரு குறிக்கோள் நம்ம அந்த ஐலாண்டுக்கு போய் எலிக்சரை கண்டுபிடிக்கணும், அப்புறம் நம்மளோட அசிமோன்ஸையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி அங்கே இருக்க ஆல்ரெடி கிரிமினல்ஸ் இருக்காங்களே அவங்கள என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறப்ப சூகன் சொல்கிறான், அந்த கிரிமினல்ஸை பார்த்து அடுத்த செகண்டே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கொன்னுடணும், அதுதான் நம்மளோட முதல் குறிக்கோள், நம்ம வந்து பின்னா எலிக்சர் எடுக்கணும், அசிமோனை காப்பாற்றணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறான். அப்புறமேட்டு ஏசன் டோனோ என்னாச்சுன்னு தெரியலையே, அங்கே இருக்க எல்லா அசிமோன்ஸும் சேஃபாக இருந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கிடோனா வந்து பார்த்தீங்கன்னா வரான். இவ்வளோ ரோகின் நிஞ்சாஸாக மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான், இது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் எதிர் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்க அசிமோன்ஸும் நிஞ்சாவும் ஒன்றா ஒர்க் பண்ணி சண்டை போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த அலைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது இந்த ரெண்டு பேருக்குள்ளே இருக்க ஒரு அலைஸுங்கிறது ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு அலைஸ். இந்த கப்பலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது வெறும் சா வெறும் வந்து பார்த்தீங்கன்னா சாவும் ஒரு குழப்பம் மட்டும்தான். இப்போ இந்த கல் இந்த கப்பல் அங்கே போயிட்டு இன்னும் எத்தனை பேர் சாக போகிறாங்கன்னு தெரில, நமக்குள்ளே எத்தனை பேர் அடிச்சுக்கிட்டு சாக போகிறாங்கன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஐலாண்டுக்கு போய் போய் சேர்ந்துடுறாங்க. எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்குறாங்க. இறங்கினோடனே அந்த ஐலாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கினோடனே ஒரு மாஸ்டர் வந்துடுது, மான் சாரி மா மான்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுது. அப்போ அதுக்கப்புறம் இங்கே இருக்க நம்ம காபிமரு டீமை காமிக்கிறாங்க. அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க, சரி ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு அலைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியிருப்போம், யார் வந்து இறங்கியிருக்காங்கன்னு தெரில, சூகன் தான் இறங்குவான்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டுட்டு இருக்கப்ப நம்ம காபிமாரு சொல்கிற சூகனா சூகன் யார் அப்படின்னு கேட்குறப்ப ஆ ஆமாம் சூகன் தான், சூகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே எமோடாஸில் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்கில்டான ஒரு எமோடாஸ் அவன் தான், இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல் அண்ட் ஸ்கில்டான எமோடா அவன் தான். கிட்டத்தட்ட சொல்ல போனால் அவன் ஒரு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டு காம்பேக்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம் நம்ம அவனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே சரி அதெல்லாம் இருக்கட்டும், அவன் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் இங்கே இருக்க டாவோ ட்ரிக்ஸ் எல்லாம் வச்சு வச்சு பார்த்தீங்கன்னா அவனை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப மெய் சொல்கிறான் டாவோங்கிறது ட்ரிக்கு கிடையாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன குழந்தை மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம சிகாரி சொல்கிறான் ஆ அதெல்லாம் கரெக்டு தான். அப்புறமேட்டு தான் நம்ம சூகன் வந்து இவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான் சூகன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அவன் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாவோ பற்றி தெரியும், அதாவது அவன் என் கூட ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கப்ப அவனுக்கு என்னோட சிக்ஸ்த்து சென்ஸை பற்றி தெரியும், அதாவது டாவோவை பற்றி தெரியும். ஸோ அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா டாவோவுக்கு வேவ்ஸ்னே பேர் வச்சவன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ரொம்ப பவர்ஃபுல்லானவன், இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் டாவோ லைஃப் ஃபோர்ஸ் வேவ் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது அப்படிங்கிறதே தெரியும். பட் நம்ம சூகனுக்கு அப்படி கிடையாது, அவன் இங்கே வரதுக்கு முன்னாடி அவனுக்கு எல்லாமே தெரியும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு அவன் அந்த லைஃப் ஃபோர்ஸை பற்றி ஈஸியாகவே கண்டுபிடிச்சிருவான், அந்த வீக்னஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருவான். அவன் அவனோட பிளேடை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு இதுங்களுக்கெல்லாம் பிளேடே தேவையில்லை, இவங்களெல்லாம் நான் என் கையிலே பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவனோட லைஃப் ஃபோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சென்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இவங்களோட லைஃப் ஃபோர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டா போதும், நம்ம இவங்களை ஈஸியாக டிஃபீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு வந்த மாஸ்டர் மாஸ்டரை வந்து பார்த்தீங்கன்னா டிஃபீட் பண்ணிடுறான். ஸோ டிஃபீட் அதுவும் கையிலே வந்து பார்த்தீங்கன்னா டிஃபீட் பண்ணிடுறான், எந்த விதமான ஸ்வாடும் இல்லை. அதை கேட்டதுக்கப்புறம் ஓ அவ்வளோ பவர்ஃபுல்லாக, அப்போ பரவாயில்ல நமக்கு இப்போ இப்படி பவர்ஃபுல்லான ஆளுங்க தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ இங்கே இருக்க அந்த சுனபி சொல்கிறா, ஆ அந்த எமோட அசிமோன் சூகனா எனக்கு அவனை பற்றி தெரியுமே, அந்த சம்பவத்துக்கு அவன் தானே ரொம்ப காரணமாக இருந்தவன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. என்னடா சம்பவம் அப்படின்னு ஒன்றும் புரியல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காபிமருவும் சொல்கிறான், என்ன சம்பவம், நீ எதை பற்றி பேசுகிற, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி இவன் கேட்க, இவனுக்கு கேட்டதுக்கப்புறம் காபிமருவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், ஆ அந்த சம்பவம் ஆமாம் அந்த சம்பவம் வந்து ரொம்ப கொடூரமான சம்பவம் தான், பட் அவ அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ஸானவன் தான், ஆனால் ரொம்ப கைண்ட் ஹார்ட்டட் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். சரி அதெல்லாம் விட்டு தள்ளு, முதல்ல என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லு அப்படின்னு காபிமாரு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறான். அதுக்கப்புறம் தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் சர்பென்ட் கிளான் கிளானோட லீடர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இருந்தான். ஸோ அந்த லீடர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்கள் எங்கள் கிளான் லீடருக்கும் அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஃபைட் போயிட்டுருக்கும். ஸோ அப்படி ஒரு தடவை போயிட்டுருக்கப்ப அந்த லீடர் நாங்கள் பிடிச்சிட்டோம். பிடிச்சதுக்கப்புறம் அந்த கிளானையே நாங்கள் ஒட்டு மொத்தமாக அடியோட அழிக்கணும்னு நினச்சோம். ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட சப்பார்டினேட்ஸ்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டோம், பட் அவன் சொல்லவே இல்லை. அப்போ தான் வந்து சூகன் வந்தான். அவன் கண்ணு முன்னாடியே ஒரு சப்பார்டினேட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவன் கொடூரமாக கொன்னுட்டான். கொன்னதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் சொன்னான் அவனோட மற்ற சப்பார்டினேட்ஸ் எங்கே எங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அங்கே இருக்க எல்லா சப்பார்டினேட்ஸுமே அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொன்னுட்டான். இரு கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளானையே வைப் பண்ணிட்டான் நம்ம சூகன். அந்த அளவுக்கு ஒரு ஹார்ஸ் ஆனவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் அப்புறம் நம்ம சிகாரி சொல்கிறா, ஓ அப்படியா, அப்போ நம்மளெல்லாம் விட்டு தள்ள மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சிகாரி சொல்கிறா, இல்லை இல்லை அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ஸானவன் தான், ஆனால் அந்த அளவுக்கு கிடையாது, அவன் கொஞ்சம் கைண்ட் ஹார்ட்டட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இங்கே இருக்கவன் சொல்கிறான், நம்ம சிகாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் மேலே ஒரு ஒரு காதல் இருக்குது போல் அப்படின்னு. அப்போ இவங்க ரெண்டு பேர், ஓ நீ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை நான் அவனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல, நான் என்னோட சின்ன வயசில் இருக்கப்ப அவனை பார்த்து நான் ரொம்பவும் அட்மையர் பண்ணேன், அவனை பார்த்து நான் அசந்து போனேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுற அளவுக்கு இல்லை. பட் சொல்லப்போனால் நான் ஒரு ரேங்க்டு யமடா கிளான் அசைமோனாக மாறுறதுக்கு காரணமே அவர் தான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளான் ஹெட்டுக்கிட்ட போய் பேசி என்னையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேங்க்டு யமடாவாக வந்து பார்த்தீங்கன்னா மா மாற்ற சொன்னார். கிட்டத்தட்ட எனக்காக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கெஞ்சி கெஞ்சி அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தார். என்னோட டேலண்ட்டை பற்றி அவர் தான் எக்ஸ்பிளைன் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கைண்ட் ஹார்ட்டட் அதை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கான். அவர் என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ஸாக இருந்தாலும் ஒரு கைண்ட் ஹார்ட்டட் தான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இங்கே இருக்க மா மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூகன் வந்து பார்த்தீங்கன்னா கொன்னுடுறான். கொன்று முடிச்சதுக்கப்புறம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கத்தியை வாங்கிட்டு, நீங்கள் என்னோட சப்பார்டினேட்ஸ், அதாவது நீங்கள் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ், நீ உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். அதாவது நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறான். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அவனுக்கு நம்ம நம்மளோட சுச்சுவேஷன் என்ன தெரிஞ்சுன்னா அவன் கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிகாரி நீ அந்த கதையவே தப்பாக சொல்கிற, அவன் கொண்டு வந்த வெறும் இருபது பேர் மட்டும் இல்லை, உனக்கு அந்த ஸ்டோரி பற்றி முழுசாக தெரியல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சியோன் சியோன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிக்கிறான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த எமாடஸே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. அண்டு உனக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் அந்த இருபது பேர் தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூகனுங்கிறவன் லைக் அந்த சூகன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க எல்லா கிளான் மெம்பர்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா கொன்னான். அந்த இருபது பேர் மட்டும் இல்லை, அந்த இருபது பேரோட குடும்பங்கள், அவங்களோட குழந்தைகள், அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொன்னான். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவன் குழந்தைய கூட விட்டு வைக்கல, அந்த கிளானில் இருக்க குழந்தைய கூட. ஸோ ஒரு நூறு பேருக்கும் மேலேயும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொன்று இருப்பான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூகனை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம சூகன் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ஃப்ளாஷ்பேக் வருது. அவன் அந்த கிளான் லீடர்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். உன்னோட கிளானை விட்டு வைக்கிறதெல்லாம் பெருசு இல்லை, பட் உன்னோட கிளானை விட்டு வச்சதுக்கப்புறம் அவங்க எந்த இடத்துல வளர்றாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அவங்க உன்னோட ஹேட்ரேட்டுக்காக ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக அவங்க வளருவாங்க. கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால எனக்கு வேறு வழி தெரில, அடுத்த ஜென்மத்திலேயாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனாக பிறந்தேன்னா ஒரு நல்ல மனுஷனாக பிறந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க குழந்தைய அவன் கண்ணு முன்னாடியே கொன்னுட்டு அவனையும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்றான். கொல்றதுக்கு முன்னாடி அவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே இருக்கான், நீ ஒரு மா மான்ஸ்டர்ரா, நீ ஒரு மான்ஸ்டர்ரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறான். அதெல்லாம் கண்டுக்காமல் இவன் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியை வச்சு அழுதுட்டே, அவனும் வந்து பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே தான் வெட்டுறான். பட் அவன் சொல்கிறது ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா உன்னை கொன்னதுக்கப்புறம் உன்னோட உன்னோட சந்ததிகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு வருவாங்க. ஸோ அதுக்கு தவிர்க்கணும்னா உன்னை கண்டிப்பாக நாங்கள் அழிச்சே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இன்னொரு விஷயத்தை நம்ம சீனோன்னு சொல்கிறான். அவனுக்கு கிரிமினல்ஸும் ஒன்று தான், நிஞ்சாஸும் ஒன்று தான். அதனால் நீங்கள் வந்ததுக்கப்புறம் உங்களையெல்லாம் உங்களே கூட அவன் விட்டு வைப்பான் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி நினச்சி கூட பார்க்காதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு வைக்க மாட்டான். அதுவும் அந்த ஒரு சம்பவத்தை நான் பா அவன் பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக விட்டு வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பே அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தை பார்த்துட்றான். அது என்ன அப்படின்னா அங்கே இருக்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா எய்சன் டோனோ ஃபஸ்ட்டு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவன் அந்த ஜெயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொன்றும் அவனை. ஜெயிண்ட்டுங்கிறது ஒரு கிரிமினல். அந்த ஜெயிண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவனை கொன்னுரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு விஷயம்னா அந்த ஏசன் டோனோ தான் நம்மளோட சூகனோட டீச்சராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பான். அந்த சின்ன பையனை அவன் சேர்றப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பான், உன்னோட உன்னோட அப்பாவும் அம்மாவும் உன்னோட சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. பட் ஏதோ ஒரு காரணத்தினால விதி உன்னைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த யமோடா கிளானில் கொண்டு வந்து சேர்த்துருக்கு, நீ இதுக்கப்புறம் யமோடாவாக மாறப்போகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அந்த சின்ன பையன் சொல்கிறான், ஆமாம் நான் மாறப்போகிறேன், ஆனால் என்னோட அம்மாவையும் அப்பாவையும் கொன்னவங்களை இன்னும் அவங்க கண்டுபிடிக்கல, ஸோ அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், ஏன்னா நான் நல்லபடியாக ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு அவங்கள நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி என்னோட கையாலேயே அவங்கள கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொல்லிட்டு இருக்கான். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பையன் கேட்குறான், எனக்கு ஒரு விஷயம் புரியல, நீங்கள் எதுக்கு உங்களோட பிளேடை வந்து ஷார்ப்பாகவே வச்சுருக்கீங்க, அவங்க கிரிமினல்ஸை வெட்டுறதுக்கு, அவங்க அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்க வலியை வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்து அவங்க சாகணும், பட் உங்களோட எமோடோட ட்ரிக் வந்துன்னா அவங்க வலி இல்லாமல் அவங்கள அனுப்பி வைக்கிறீங்களே, அது ரொம்ப தப்பாச்சே, நான்லாம் என்னோடய பிளேடை வந்து கண்டிப்பாக நான் வந்து ஷார்ப்பாக வச்சிருக்க மாட்டேன், என்னோடய பிளேடை வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்ன பண்ணி அதாவது டேமேஜில் தான் வச்சிருப்பேன், ஏன்னா அப்போ தான் ஒவ்வொரு தடவையும் வெட்ட முடியாமல் ஒரு நாலு வெட்டு அஞ்சு வெட்டு வெட்டி அதுக்கப்புறம் சாவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே நம்ம சியோன் நம்ம ஏசன் டோனை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், நீ எத்தனை தடவை அதை முன்ன பண்ணாலும் நான் கண்டிப்பாக அதை ஸ்ட்ராங் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ப்ராக்டிஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உன்னோட மனசில் ரொம்ப ஹேட்ரட் தான் இருக்குது, பட் உனக்கு போக போக உன்னோட ஹேட்ரட்லாம் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காம, பட் என்னதான் இருந்தாலும் ஒரு விஷயத்தை மறந்துடாத, நீ எத்தனை தடவை தான் உன்னோட பிளேடை வந்து ஷார்ப் இல்லாமல் பண்ணாலும் நான் கண்டிப்பாக அதை ஷார்ப் பண்ணி உன்னோட முகமே தெரிகிற மாதிரி அந்த அளவுக்கு நான் ஷார்ப்பாக வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த ஏசன் டோனோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறான். அவன் அங்கே இறந்து கிடக்குறான், அவனோட பாதி உடம்ப வந்து பார்த்தீங்கன்னா காணோம். அழுதுட்டு இது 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 எப்படி நடந்தது, இது நடந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி கத்துறான். அதுக்கப்புறம் பின்னாடி இருந்து அவனோட ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சரி நீங்கள் அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஷினுக்கு வந்திருக்கோம், இப்போ வாங்க நம்ம அந்த மிஷினை போய் பா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சுகனும் சொல்கிறான், ஆ ஆமாம் கரெக்டு தான், பட் ஒரே ஒரு நிமிஷம் நம்ம மிஷினுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் இவனுக்கு கடைசியாக அஞ்சலி செலுத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுகன் சொல்கிறான். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த யமடாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த நிஞ்சாஸ்க்கு ஒரு விஷயம் தான் புரியல, என்ன இவங்க ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்காங்க, ஏகப்பட்ட மான்ஸ்டர்ஸ் இருக்குது இங்கே, ஐலாண்டே வித்தியாசமாக இருக்குது, இவங்க என்னடான்னா இங்கே உட்காந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் புரிய, இவன் யாருன்னே தெரில, இவன் இவன் ரொம்ப டேஞ்சரானவன் போல், இவன் மனசில் என்ன ஓடுதுன்னே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு அவனை காமிக்கிறப்ப அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான், நான் எப்படா வீட்டுக்கு போவேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவன் நினச்சிட்டு இருக்கான் அங்கே. அதுக்கப்புறம் தான் சரி என்னமோ ஒன்று நம்மளோட கோல் நம்ம கபிமருவை வந்து பார்த்திங்கன்னா கொல்லணும், சீக்கிரமாக இந்த அசிமோனை வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ட் பண்ணிட்டு நம்ம கபிமருவை கொல்ல இறங்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கவே டக்குன்னு பின்னாடி வேறு நிறையா பெரிய பெரிய மான்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருது. அங்கே இருக்க மனுஷங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெட் மாதிரி யூஸ் பண்ணி அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷூசி வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கான். விசில் அடிச்சுட்டு எவ்வளோ பேரை அலைவாக பிடிக்க முடியுமோ பிடிங்க, நமக்கு ஒரே ஒரு கோல், அவங்கள உயிரோட பிடிக்கணும் அப்படிங்கிறதான்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்கான். அதை கேட்டோன்னே இவன், ஏ பரவாயில்ல நீ பேசுறியே, நீ பேசுகிற அப்படின்னா நம்ம ஏன் நெகோசியேட் பண்ணக்கூடாது, வந்து உட்காரு நம்ம நெகோசியேட் பண்ணுவோம் பேசிகிட்டு இருக்கப்ப நெகோசியேட் பண்ணுறதுலாம் என்னோட வேலை கிடையாது, அதெல்லாம் டென்ஷன் சாமாக பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே அங்கே இருக்க மான்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது.
ஸோ இந்த மாதிரி ஃபைட் சீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. இந்த எபிசோடில் இது மட்டும் தான் ஃபைட் சீன், மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த எபிசோட் ரொம்ப பெருசாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸுக்கு போயிருக்கு. ஸோ அடுத்த தடவைலேருந்து எபிசோடை கம்மியாக போட ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? ஸோ அதெல்லாம் போயிட்டுருக்கு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எமோடர்ஸ் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிஞ்சாஸோட லீடர் சொல்கிறான், நாங்களும் வந்து குறைஞ்ச ஆள் கிடையாது, நிஞ்சாஸ் எல்லோரும் போய் அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ நிஞ்சாஸ் எல்லாம் கொத்து கொத்தாக போய் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறமே தான் அந்த நிஞ்சா சொல்கிறான், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எமோட அளவுக்கு டேலண்டடானவங்க கிடையாது, பட் எங்ககிட்ட நம்பர்ஸ் இருக்குது. ஸோ எவ்வளோ பெரிய ஹீரோ ஹீரோவாக இருந்தாலும் நம்பர்ஸ் கிட்ட அவங்க தோற்றுருவாங்க, அதாவது அதிகமாக ஆளுங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தோற்றுருவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். ஸோ இங்கே இருக்க எமோடோ அசிமோன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளாக சண்டை போட்டுட்ருக்காங்க, நிஞ்சாஸ் எல்லாம் கூட்டம் கூட்டமாக போய் சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மான்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அவன் அஞ்சலி செலுத்திட்டு இருந்தாலும் அவனை வந்து அட்டாக் பண்ண வருது. அவன் வந்து நான் செலுத்தி முடிச்சதுக்கப்புறம் கத்தி எடுத்து ஒரே ஒரு ஸ்விங் தான் பண்ணுறான், எல்லாம் செத்துருது. அதுக்கப்புறம் தான் அவனோட அவனோட பிளேடை வந்து பார்த்தீங்கன்னா மொன்னை பண்ணிட்டான். மொன்னை பண்ணதுக்கப்புறம் ரொம்ப கோபத்தில் இருக்கான். இந்த மான்ஸ்டர்ஸ், இந்த ஐலாண்டு, இந்த ஐலாண்டில் இருக்க ஒவ்வொரு மான்ஸ்டர்ஸையும் நான் கண்டிப்பாக விட்டு வைக்கவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கான். அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கவே அந்த சூசி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குது. கேட்டதுக்கப்புறம் ஆ ஓ அப்படியா, அப்போ ஃபஸ்ட்டு நான் உன்னை தான் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட டாவ் பவரை யூஸ் பண்ணலான்னு பார்க்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஃபைட் முடிஞ்சிருது. நம்ம ஷூகன் வந்து பார்த்தீங்கன்னா அவனையும் தோக்கடிச்சு இந்த மாதிரி மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சு, உன்னோட ரீஜென்ரேட்டிவ் பவர் ரொம்ப அதிகம் தான் இருந்தாலும் அதெல்லாம் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடி ஆகாது, அதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது. சரி இப்போ சொல்லு, நீ உண்மையை சொல்லலைன்னா உன்னோட மூஞ்சை நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட உன்னோட அலைஸ் யார், உன்னோட கூட்டம் எங்கே இருக்குது, எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்க ஆரம்பிக்கிறான். அதுக்கு பின்னாடி இருந்த சி அக்கிடோனோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறான், சரி நம்ம தான் இங்கேருந்து கண்டுபிடிச்சிட்டோமே, நம்ம ஏன் நம்ம ஐலாண்டுக்கு போய் நம்ம இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கப்ப ஜிகாடோனோ உனக்கு ஒன்று புரியல, நீ ஏன் இந்த சன் இங்கே வந்ததுலேருந்து வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணுன்ட்டே சொல்லிட்டு இருக்க, இந்த ஃபைட்டில் நீ உன்னோட பிளேடை கூட வெளியே எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அவனை பற்றி கத்திட்டு இருக்கான். அப்போ நம்ம சிகாடோனோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, கரெக்டு தான், உனக்கு தான் தெரியுமா என்னால் என்னோடய பிளேடை எடுக்க முடியாது அப்படின்னு. இல்லை அப்படிலாம் கிடையாது, உன்னால் உன்னோட பிளேடை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அங்கேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவன் வந்து சொல்கிறான், சூகன் நீ கொஞ்சம் காம் ஆகு அப்படின்னு சொல்கிறான். அப்புறமேட்டு இவன் ஆமாம் கரெக்டு தான், நான் கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காம் ஆகிட்டு என்னை மன்னிச்சிருங்க, இங்கே இருக்கிறதுலே சீனியர் நீங்கள் தான், நான் உங்களை அப்படி பேசியிருக்கக்கூடாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஆ அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஐயோ இவனை என்னடா புரிஞ்சிக்கவே முடியலையே, எப்போ என்ன பண்ணுறானே தெரியலையே அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் நம்ம சூகன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிக்கிறான், நம்ம வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக போய் மற்ற மற்ற அமோடா கிளான்ஸில் இருக்கவங்களாம் போய் கண்டுபிடிக்கணும், நமக்கு வேறு டைம் இல்லை, சீக்கிரமாக நம்ம போகலாம். அது இல்லாமல் நம்மளோட ஐ ஐலாண்டுக்கு நம்மளால் போக முடியாது, இவங்ககிட்ட இருந்து இன்ஃபர்மேஷனை வாங்கினா தான் நம்மளால் இந்த ஐலாண்டுக்குள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அந்த நிஞ்சா சொல்கிறான், டார்ச்சர் பண்ணி இன்ஃபர்மேஷன் வாங்குற வேலையெல்லாம் எங்ககிட்ட விட்டுருங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிஞ்சா சொல்கிறான். அதுக்கப்புறம் சூகனும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறான். அதுக்கப்புறம் தான் இங்கே சொல்கிறாங்க, இங்கேருந்து பார்த்தா அவங்களோட டாவோ டாவோ வச்சு யார் யார் வந்திருக்காங்க, எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. பட் வந்திருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டேஞ்சரான ஆளுங்களாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போ நம்மளோட பிளான் என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. வர வர நிலமை ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போயிட்டுருக்கு. இந்த இந்த ஐலாண்டில் வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு, ஏகப்பட்ட சாவுகள், ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பேர் வந்துட்டு இருக்காங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நம்ம ஐசன் டோனை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், சாரி நம்ம சீனோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சிடலாம். ஒரு குரூப் எலிக்சர் தேடி போவோம், இன்னொரு குரூப் நம்மளோட எஸ்கேப் ரூட்டை தேடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நம்ம சினோபி, ஓ அப்படி அப்போ நான் எஸ்கேப் எஸ்கேப் ரூட்டுக்கு போய்க்கிறேன்பா அப்படின்னு இவன் வந்து பார்த்தீங்கன்னா முந்திக்கிட்டு சொல்கிறான். அப்போ நம்ம கவிமரு சொல்கிறான், நம்ம எந்த ரூட் போனாலும் நம்ம ஹாரோ ஹோரோயை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாண்டி தான் போகணும். ஹோரோங்கிறது ஐலாண்டோட சென்டர், அங்கே போனால் தான் நமக்கு எதுவாக இருந்தாலும் தெரியும் அப்படின்னு வந்து நான் சொல்கிறான். அப்போ கேட்குறான் நம்ம சினோபி சொல்கிறான், ஏன் நம்ம ஹோரோய்க்கு போகணும், நம்ம கடல் மூலியமாக தப்பிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, இல்லை கடல் மூலியமாக தப்பிக்க முடியாது, கடல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மான்ஸ்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம எப்படி டென்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா டிஃபீட் பண்ணுறது, அதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நம்ம சீனோடோன்னு சொல்கிறான், இங்கே இருக்க டாவோ, அதாவது இங்கே இருக்க டென்ஷன் எல்லாமே டாவோ பவரை ஒவ்வொரு ஆட்ரிபியூட்ஸாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஃபயர், வாட்டர், வுட்டு, ஸ்டோன் அந்த மாதிரி. ஸோ நம்ம எந்த ஆட்ரிபியூட் கூட எந்த ஆட்ரிபியூட்டை வச்சு ஃபைட் பண்ணுறோம் அப்படிங்கிற நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அவங்கள நம்மளை டிஃபீட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம். இதுதான் நம்ம மே கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்ட இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம காவிமோர்கிட்ட ஃபயர் பவர் இருக்குது. ஸோ அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ஆட்ரிபியூட்ஸ்க்கு கம்மியான, அதாவது இப்போ வுட்டு வச்சு ஏதாவது அசிமோன் வந்ததுன்னா, ஏதாவது டென்ஷன் வந்ததுன்னா அதை தோக்கடிக்கலாம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் கரெக்டு தான். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை குரூப்பாக பிரிய போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பேத்து பேத்து பேசிகிட்டு இருக்கப்பவே நம்ம சீனோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், எனக்கு தெரிஞ்சு இந்த குரூப்பாக போய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரிப்பட்டு வராது. நம்ம இங்கே சேர்ந்தது எல்லாமே நம்ம ஒரு கோஇன்சிடென்ஸ் தான் நம்ம எல்லாமே ஜாயின் பண்ணோம். நமக்குள்ளே எந்த விதமான பாண்டும் இல்லை, எந்த விதமான விஷயங்களும் இல்லை. ஸோ உங்களுக்கு யார் யாருக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணுங்கள். இந்த கிளா இந்த ஐலாண்டில் என்ன நடக்குதுன்னே புரியல, ஏகப்பட்ட நியூ கமர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டென்ஷன்லாம் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க என்ன பிளான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஷ்டம் இருந்ததுன்னா நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஃபைட் பண்ணுவோம். அப்படி இஷ்டம் இல்லை அப்படின்னா நம்ம அவங்க அவங்க வழியை பார்த்துட்டு அவங்க அவங்க போகலாம். நான் நான் யாரையும் எதையும் தடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிக்கிறோம். ஸோ என் கூட சேர்ந்து ஃபைட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த குகைக்குள்ளே வாங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் அவங்க அவங்க வழியை பார்த்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். சொல்லி முடிச்சதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே யோசிக்கல. யோசிக்காமல் எல்லாருமே நம்ம சீனோக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போய் நிற்கிறாங்க. ச்சே நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, அட்லீஸ்ட் நீங்கள் கொஞ்சமாவது திங்க் பண்ணியிருக்கலாமே, திங்க் பண்ணாமே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆ இவ்வளோ தூரம் நம்ம எல்லாம் ஒன்றா தானே வந்தோம், இதுக்கப்புறம் எங்கே போனாலும் நம்ம எல்லாம் ஒன்றாவே போவோம் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்கிறா. நம்ம சீனோபியும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், ஆ நிறைய பேர் இருந்தாங்கன்னா அவங்க எல்லோரும் சீல்டு தான், அவங்கள சீல்டாக பயன்படுத்திட்டு நம்ம தப் நம்ம சர்வே பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு அவ சொல்கிறான். இவன் சொல்கிறான், நான் இதுவரை ஒரு டென்ஷன் கூட ஃபண்டாக ஃபைட் பண்ணல, நான் கண்டிப்பாக ஒரு டென்ஷனாகவே கொன்னே ஆகணும் அப்படின்னு இவன் சொல்கிறான். அப்புறம் கபிமரு சொல்கிறான், சரி என்னமோ ஒன்று, என்ன நடந்தாலும் நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கிறது தான் நமக்கு நல்லது, நம்ம தனித்தனியாக போனால் யாருக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒன்றும் புரியாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. நம்ம சிகாரியும் சொல்கிறான், ஆமாம் இந்த கட்டத்துலேருந்து நம்ம யாருமே சாகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறான். இந்த சின்ன பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்துட்டு நீ என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி அவனை பற்றி சும்மா வந்து பார்த்தீங்கன்னா குத்தி விளாண்டுருக்கா.
அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னமோ ஒன்று, யார் எலிக்சரை கண்டுபிடிச்சாலும் யாரோ ஒருத்தருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு கிடைக்கும், அது என்ன அப்படிங்கிறத நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் முடியுது. ஸோ எனக்கு தெரியும் இந்த எபிசோட் ரொம்ப லாங்காக போயிருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே இன்ஃபர்மேஷன்ஸ் தான். ஸோ அதனால் ரொம்ப லாங்காக போயிடுச்சு. அடுத்த எபிசோடில் இருந்து கம்மியாக போட ட்ரை பண்ணுறேன். இல்லை இந்த மாதிரி லாங்காகவே போடலாம் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லாங்காக போகிறதுனா லாங்காக போடுவோம், ஷார்ட்டாக போகிறதுனா கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸை கட் பண்ணிவிட்டு நம்ம ஷார்ட்டாக போட்டுக்கலாம். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணால் தான் மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகும், அப்போ தான் நம்ம சேனலும் க்ரோ ஆகும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அனிம் பற்றின வீடியோ வேணும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அது வரைக்கும் மாதர் miss nobody and I'm signing.